Welcome to Face Mask சர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் இப்போ செங்கோட்டையன் வந்து 10 நாளுக்குள்ளே வந்து ஒரு நல்ல முடிவு, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கெடு வச்சுருக்காரு. அப்படி அந்த 10 நாள் கடந்து போச்சுன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சரை பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. தங்கமணியோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி, சிவி சண்முகம், ஸோ இவங்கள ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. டெல்லிக்கு போய் வந்து செங்கோட்டை போயிருந்தார். டெல்லி அழைச்சனால தான் போயிருந்தேன்ற மாதிரி வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து அண்ணாமலையினால தான் வந்து டிடிவி தினகரன் இப்போ கூட்டணியை விட்டு என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் அண்ணாமலை மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் பார்த்திங்கன்னா டெல்லி மேலே எடுத்து கொடுத்ததா சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலை மேலே அவ்வளோ சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா அவருக்கு மோடி சப்போர்ட் இருக்கதா, அதனால் அவர் மேலே பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுக்காமலே இருக்காங்க. இன்னும் தமிழக பாஜக தலைவராக அண்ணா நயினா நாகேந்திரன் இருக்கார். நயினா நாகேந்திரனே பார்த்திங்கன்னா ஒரு பேட்டி வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்கிறாருன்னு சொல்லும்போது, ஆமாம் அது நல்ல விஷயந்தான், ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணுன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டாரு. இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா பார்த்தீங்கன்னா அதோட செங்கோட்டையன் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக இணையிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.